Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது 8th லெசன்ல உள்ள இம்பார்ட்டன்டான derivation question Ostwald dilution law. இது ரிப்பீட்டடா பப்ளிக்ல தான் கேட்டிருக்க கொஸ்டின் 5 மார்க்ல. ஓகேவா? ஆஸ்வால்டு நீர்த்தல் விதி இதுல எந்த ரிலேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வலிமை குறைந்த அமிலத்தோட பிரிகை வீதத்தையும் அதோட செறிவையும் தொடர்பு படுத்தி இந்த டெரிவேஷன் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? வீக் ஆசிட் எடுத்துக்காட்டு யார் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அசிட்டிக் அமிலம் CH3COOH. So இப்போ இது பிரியுதுன்னா எப்படி பிரிஞ்சிருக்கும்? வாட்டர்ல H plus ஆகும், ஆசிட்னால H plus தானே கொடுக்கும், CH3COO- ஆகவும் பிரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ இது வீக் ஆசிட்ஸ் எல்லாமே இப்போ நம்ம வாட்டர்ல போடுறோம்னா ஃபுல்லா அதோட அயனிகளை அதுல கொடுக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. பார்ஷியலா மட்டும் தான் அது டிசோசியேட் ஆகும். ஓகேவா? ஸோ அந்த டிகிரி ஆஃப் டிசோசியேஷனையும் அண்ட் then அதோட கான்சன்ட்ரேஷனையும் ரிலேட் பண்றதா எந்த இது ஆஸ்வால்ட் டைலூஷன் லா. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம எடுத்திருக்க ரியாக்டன்ட் யாரு? Acetic acid CH3COOH H plus CH3COO- இது பிரிஞ்சு வந்திருக்கு. ஓகேவா? First initial number of moles, நம்ம ஆரம்பத்துல எவ்வளவு மோல் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா என்ன எடுத்துக்கலாம், 1 நம்ம இதை வச்சுக்கிறோம். ஓகேவா? ஆரம்பத்துல வினை விளைபொருள் உருவாயிருக்குமா, ப்ராடக்ட் உருவாயிருக்குமா? கிடையாது. ஸோ அதனால இதுல டேஷ். ஓகேவா? Degree of dissociation. So இங்க அசிட்டிக் அமிலம் எவ்வளவு தூரம் பிரிகை அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது நான் அதை என்னன்னு மென்ஷன் பண்றேன்னா ஆல்பான்னு மென்ஷன் பண்றேன். ஓகேவா? ஸோ இதுதான் பிரிகை அடைய போகுது, அதனால இதுல எல்லாம் டேஷ். ஓகேவா? Number of moles at equilibrium, சமநிலையில் மோல் எண்ணிக்கை. சமநிலையில அப்படின்னா நம்ம எவ்வளவு வினைபடு பொருள் போட்டிருக்கோமோ அது என்னதான் மாறி இருக்கும், அந்த வினை விளை பொருளா கன்வெர்ட் ஆயிருக்கும். ஓகேவா? ஸோ இது எவ்வளவு போட்டிருக்கோமோ அதே அளவு அங்க கன்வெர்ட் ஆகி ப்ராடக்ட்டும் வந்திருக்கும். ஸோ அப்போ இந்த ஃபர்ஸ்ட் 1 மோல் எடுத்திருக்கேன். ஸோ அது இவ்வளவு தூரம் பிரிகை அடைஞ்சிருக்கு. அப்போ ரிமைனிங் இருக்கிறதானே சொல்லணும், மீதம் இருக்குது. ஸோ அப்போ 1 மைனஸ் ஆல்பா இது. ஓகேவா? ஸோ H plus CH3CO- பிரிஞ்சு வந்துருது. ஸோ அப்போ அதை நம்ம என்ன சொல்றோம், ஆல்பா ஆல்பான்னு எடுத்துக்கிறோம். ஓகேவா? அடுத்து சமநிலையில் செறிவு. சமநிலையில் செறிவு அப்படின்னா இதோட என்ன பண்ணிக்கணும், கான்சன்ட்ரேஷன் டேர்மை மல்டிப்ளை பண்ணிக்கணும், செறிவை பெருக்கிக்கணும். ஸோ அப்போ 1 minus alpha into C, alpha C, alpha C. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் இதை எதெல்லாம் ரிலேட் பண்ணுதுன்னு சொன்னேன், degree of dissociation versus concentration. அதாவது வலிமை குறைந்த அமிலத்தோட பிரிகை வீதம், வலிமை மிகுந்த அமிலமோ காரமோ அதெல்லாம் என்ன பண்ணிடும், வாட்டர் மாலிகுல போடுறோம்னா அது ஃபுல்லாவே அதோட அயனிகளை எல்லாத்தையும் அதுல கொடுத்துரும் நீர் மூலக்கூறுல. ஆனா இது வீக்கான ஆசிட்ஸ்லாம் என்ன பண்ணாது, ஃபுல் அயன்ஸே அதுல கொடுக்காது. ஓகேவா? சோ அதனாலதான் அதோட பிரிகை வீதத்தையும் செறிவையும் நம்ம என்ன பண்ண போறோம், தொடர்பு படுத்தி இந்த டெரிவேஷன் போட போறோம். சோ இப்ப பார்த்தோம்னா பிரிகை வீதம் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போறோம். ஸோ கேஏன்னு சொல்றோம் அதை. ஓகேவா? இப்போ நம்ம இந்த ஈக்குவேஷனுக்கு நம்ம என்ன எழுத போறோம்? ரேட் கான்ஸ்டன்ட் இது. ஓகேவா? எழுதுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மோலார் செறிவு அடிப்படையில. அப்படின்னா என்ன பண்ணணும்? செறிவு அடிப்படையில அப்படிங்கும்போது ப்ராடக்ட் தான் மேல இருக்கணும், கீழே யார் இருக்கணும்? டினாமினேட்டர்ல யார் வரணும்? ரியாக்டன்ட் வரணும். ஓகேவா? CH3 COOH. இது 11thலேயே படிச்சிருந்திருப்பீங்க. ஓகேவா? ரேட் கான்ஸ்டன்ட் இது எழுதுறது. ஸோ இப்போ எழுதிட்டோம். இப்போ இதுல என்ன பண்ண போறோம்னா இந்த டேபிள்ல ஃபைனலா கிடைச்சது எல்லாத்தையும் இந்த வேல்யூஸ்க்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ண போறோம். ஓகேவா? ஸோ அப்போ ஹெச் பிளஸ்க்கு நேரா என்ன இருந்துச்சு? ஹெச் பிளஸ்க்கு நேரா அதுல லாஸ்ட்ல என்ன இருந்துச்சு? ஆல்பா சின்னு இருந்துச்சு. ஓகேவா? CH3CO மைனஸ்க்கும் alpha C divided by CH3COOH நேரா 1 minus alpha into C. Okay, so இதை அப்படி மல்டிப்ளை பண்ணலாமா? ஸோ மல்டிப்ளை பண்ணா என்ன கிடைக்கும்? Alpha square into C square. C C இருக்கா? ஸோ மல்டிப்ளை பண்ணும்போது C square divided by 1 minus alpha into C. இப்போ இங்க இருக்க ஒரு சி சி கேன்சல் ஆயிருமா? அப்போ என்ன கிடைக்கும் இதுல இருந்து? Alpha square C divided by 1 minus alpha. இந்த ஆல்பா அப்படிங்கறத டிகிரி ஆஃப் டிசோசியேஷன். ஓகேவா? ஸோ அப்போ இந்த இதை பார்த்தோம்னா நம்ம என்ன சொல்றோம்? வீக் ஆசிட்டுக்குன்னு எடுக்கிறோம். அப்போ இதோட வேல்யூ 1 விட ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஓகேவா? ரொம்ப கம்மியான அளவே தான் அது டிசோசியேட் ஆயிருக்கும். ஸோ அப்போ என்ன எடுத்துக்கிறோம்னா இந்த 1 minus alpha value almost equal to 1. ஓகேவா? ஸோ அப்போ இது என்ன ஆயிரும்? Ka equal to alpha square C மட்டும் வருது. ஓகேவா? டிவைடட் பை 1னா அது போட தேவையில்ல. ஸோ ஆல்பா ஸ்கொயர் சி மட்டும். எனக்கு இப்போ யார் தான் தேவைன்னா ஆல்பா தான் வேல்யூ தேவை. ஏன்னா இதான் டிகிரி ஆஃப் டிசோசியேஷன் சொல்றேன். ஸோ அப்போ என்ன பண்றேன் அப்படின்னா ஆல்பா ஸ்கொயர் வச்சுக்கிறேன் ஈக்குவல் டு இங்க மல்டிப்ளைல இருக்க லெஃப்ட் சைட்ல வருமா டிவைட்ல வருமா? ஸோ KA by C. ஓகேவா? இப்போ எனக்கு ஆல்பா வேல்யூ தான் தேவை. அப்போ என்ன பண்ணோம்? Root of Ka by C. இதான் ஃபைனல் ஈக்குவேஷன். ஓகேவா? ஸோ இது வீக்கான ஆசிட்க்கு. இது ஒருவேளை வீக் பேஸுக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்? கேஏ இருக்கிறதுல ஏனா ஆசிட், பேஸா இருந்தா நிறைய என்ன வரணும்? கேபின்னு வரணும். ஸோ அப்போ அது எப்படி வரும்னா alpha equal to root of Kb by சின்னு வரும். ஓகேவா? ஸோ இதுல இருந்து நம்ம என்ன பண்றோம்? Ostwald Dilution Law பொறுத்தவரை degree of dissociation of weak ஆசிட்டுக்கு calculate பண்றோம். வலிமை குறைந்த அமிலங்களோ காரங்களோ அதோட பிரிகை வீதத்தை நம்ம என்ன பண்றோம்? கணக்கிடுறோம். ஓகேவா? இம்பார்ட்டன்டான 5 மார்க் டெரிவேஷன் தெளிவா படிச்சுக்கோங்க. டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது அந்த லெசன்ல டவுட் இருக்குனாலும் அந்த டாபிக் சொல்லுங்க, வீடியோ அப்லோட் பண்றேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you students.